வெல்கம் டு அவர் ஆன்மீக களஞ்சியம் சேனல் இன்னைக்கு நம்ம மகா மகிமையில் ஆஞ்சநேய வைத்தியம் இல்லை ஆச்சாரியால் வைத்தியம் இது என்று ஒரு பக்தர் சொன்னதை தெரிந்து கொள்ளலாம் பெரியவாளிடம் ஒரு பக்தர் வந்தார் அவருடைய முகம் எல்லாரையும் ஒரே மாதிரியாக பார்க்க வைத்தது அதற்கான காரணம் ஏதோ ஒரு வித ஸ்கின் டிசீஸ் அவரை தாக்கியதால் முகம் மட்டும் பயங்கர கருப்பாக ஆகியிருந்தது பாவம் முகத்தை மறைத்து வைத்துக் கொள்ள முடியுமா பெரியவா தான் எனக்கு ஒரு மருந்து சொல்லணும் வெளியில போகவே ரொம்ப கஷ்டமா இருக்கு போகாம இருக்கவும் முடியாது எல்லா வைத்தியமும் பண்ணிவிட்டேன் என்று அவர் பெரியவாளிடம் முறையிட்டார் உங்க ஆத்து பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவிலோ சன்னதியோ இருக்கோ என்று பெரியவா கேட்டார் இருக்கு பெரியவா பெருமாள் கோவிலில் ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கு என்றார் வந்தவர் ரொம்ப நல்லதா போச்சு நிதினமும் அந்த ஆஞ்சநேயருக்கு வெண்ண சாத்தி அதை வழித்து எடுத்துட்டு போய் உன்னோட மூஞ்சி முழுக்க தடவிண்டு கொஞ்ச நேரம் ஊறணும் அப்புறம் அதை சோப்பு கீப்பு போட்டு அளம்பாமல் ஒரு துணியால் நன்னா தொடச்சிக்கோ பண்றியா என்று கேட்டார் பெரியவா பெரியவா உத்தரவு கட்டாயம் பண்றேன் என்றார் வந்தவர் கொஞ்ச நாள் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு சாற்றிய வெண்ணையை முகத்தில் தடவி கொண்டு வந்தார் கொஞ்சம் கொஞ்சமாக வெண்ணெயை துடைத்து எடுக்கும்போது கூடவே அட்ட கருப்பும் சேர்ந்து வர ஆரம்பித்தது முகம் பழிச்சென்று மிகவும் சந்தோஷமாக பெரியவா தரிசனத்திற்கு வந்தார் அந்த பக்தர் என்ன திருப்தியா சொஸ்தமாச்சா எப்படி ஆஞ்சநேய வைத்தியம் என்று கேட்டு சிரித்தார் பெரியவா இது ஆஞ்சநேய வைத்தியம் இல்லை ஆச்சாரியல் வைத்தியம் என்று நன்றியும் சந்தோஷமும் கலந்து கூறினார் அந்த பக்தர் நம்ம வைத்தியநாதன் தீர்க்காத வியாதியா என்ன ஜெய் சங்கர ஜெய ஜெய்சங்கர ஹர சங்கர ஜெய ஜெய் சங்கர மகாபிரிவாச்சரணம் இது மகா பிரிவ மகிமைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் மகா மகிமை மகா அருள்வாக்கு ஆன்மீக கதைகள் ஸ்லோகங்கள் ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க ஹரஹரங்கர ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய்சங்கர மகா பெரியவாச்சரணம்